குட்டி வரலாறு எதுவும் மாறவில்லை. படித்ததில் பிடித்தது, அவள் எப்போதுமே ஆண்டவர்கள் இல்லை. ஆனால் ஆண்டவர்களை பேசி மயக்கி தன் அடிமையாக வைத்திருந்தார்கள், மிரட்டி அடிமையாக வைத்திருந்தார்கள். இல்லை கொலை செய்துவிட்டு தன் பேச்சை கேட்பவர்களை அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். கரிகால சோழன் ஏன் கொல்லப்பட்டான், ராஜராஜ சோழன் ஏன் கொல்லாமல் விடப்பட்டான் என்பதற்கு வரலாற்றில் விடை தேடினாலே நமக்கு சில விஷயங்களை பூடகமாய் கிடைக்கும். இன்னொரு வரலாற்றையும் சொல்கிறேன். மௌரியர்கள் முதலில் ஆரியர்களுக்கு லாவகமாகவே இருந்தார்கள். ஆனால் இடையில் பௌத்தம் நோக்கி நகர்ந்தார்கள். பௌத்தத்தை இந்தியா முழுமைக்கும் கொண்டு சேர்த்தார்கள். முக்கியமாக வர்ணம் என்ற கல்வி முறையை கொண்டு வந்தார்கள். அதாவது யாராக இருந்தாலும் பள்ளி சென்று பயில வேண்டும். குறிப்பிட்ட சில பயிற்சிகளில் யாருக்கு எது வருகிறது என பார்த்து ஒதுக்குவார்கள். ஆனால் பிறப்பின் அடிப்படையிலே எல்லாம் என்ற பார்ப்பனிய கும்பல் திணறியது. அவள் குழந்தைகளும் இதில் சிக்கினார்கள். நாட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தார்கள், காத்திருந்தார்கள். மௌரியர்கள் ஆட்சி வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த நேரம், மௌரியர்கள் ஆட்சி வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த நேரம், பரிஹத்திரம் மௌரியர் என்பவர் ஆட்சி காலத்தில் ஒரு சாதாரண படைப்பிரிவின் தலைவனாக இருந்த புஷ்யங்கமித்ரன் என்பவன் நடுசபையில் வெற்றி கொண்டான். காந்தியை நினைவில் கொள்க. எப்படி ஒரு ஆட்சியாளரை வெட்டி கொல்ல முடியும் அப்படின்லாம் நம்ம நினைக்கலாம். ஆனால் காந்தியை வெட்டி, அதாவது கோட்ஸை எப்படி சுட்டு கொண்டான், அதே மாதிரி தான் இது. இவர்கள் வந்து மௌரியர் ஆட்சியில் தங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிற காரணத்தினால புஷ்யங்கமித்ரன் என்பவன் நடு சபையில் வெட்டி கொள்கிறான். காந்தியை நம்ம மறந்துடக்கூடாது. எப்படி காந்தியை நடு சபையில் வச்சு கொண்டான். அவர்களுக்கு தேவை சனாதனத்தை ஏற்கக்கூடியவர்களை வாழ வைப்பார்கள், சனாதனத்தை எதிர்ப்பவர்களை கொன்று குவிப்பார்கள். அது காலகாலமாக நடக்கிறது. இப்போ இந்தியாவை எடுத்துக்கங்க. இந்தியாவில் எல்லா மக்களும் ஓரளவு சனாதனத்தை நோக்கி போயிட்டாங்க. இப்போ அந்த சனாதனத்தை எதிர்த்து நிற்கிறது யார்? முஸ்லீம்கள் தான். அதுதான் பிரச்சனை. இப்போ பாருங்கள், இதை வரலாற்றில் எப்படி எழுதி வைக்கிறாங்கண்டாக்க, நாட்டில் ஏதோ ஒரு சிறு குழப்பம் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனையில் மன்னர் கொல்லப்பட்டார் என முடித்துக் கொள்கிறது. அவள் எழுதிய வரலாறு. அவங்க எப்படி அது புஷ்யங்கமித்திரங்கிற ஒரு பார்ப்பனன் தான் கொன்னாங்கிறது எப்படி சொல்லுவாங்க? அது சொல்ல மாட்டாங்க. பௌத்த வரலாறு தெளிவாக சொல்லிவிட்டது. ஆதாரம் பௌத்தத்தின் வளர்ச்சி மௌரியர் காலம், அதில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. புஷ்யங்கமித்திரன் என்ற பிராமணன் தான் இந்த சனாதனத்தை ஏற்றுக்காதனால மௌரியர்கள் பரிகந்திர மௌரியரை அதாவது நடு சபையில் வெட்டி கொண்டிருக்கிறான். அப்போது தீவிரவாதம் எங்கேருந்தே ஆரம்பிக்குது பாருங்கள். மன்னர் கொல்லப்பட்ட காரணம் ஜாதியை மறைக்கிறார்கள், வர்ண கலப்பை ஏற்படுத்துகிறார்கள் என்ற ஆதங்கமே கொலைக்கான காரணம். வர்ணாசிரமம் என்ற பெயரை அவர்கள் பௌத்தத்திலிருந்து திருடியது. பௌத்தம் சொன்ன வர்ணம் யாருக்கு எது வருகிறது அது அவர்களின் வர்ணம். ஆனால் பார்ப்பனியம் எது பிறப்போ அது வர்ணம் என மாற்றியது. அதாவது பௌத்த மதத்தில் உள்ள வர்ணத்துக்கும் பார்ப்பனர்கள் கொண்டு வந்த வர்ணத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. அவர்கள் வந்து யாருக்கு திறமை இருக்குதோ அந்த திறமையை வச்சு அவங்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கிறது பௌத்தத்தில் உள்ள வர்ணம். ஆனால் பிராமணர்கள் கொண்டு வந்த வர்ணம் எப்படி? பிறப்பினாலே அவர்கள் வர்ணத்தை கொண்டு வந்தாங்க. அவளுக்கு தேவை என்றால் சூத்திரனை கொண்டு தன்னுடைய வரலாற்றை எழுதி கொள்வாங்க. அவர்களுக்கு தேவையில்லையெனில் சூத்திர பார்ப்பனன் தன்னை ஆண்ட பரம்பரை வைசியன் என பெருமையாக சொல்லிக்கொள்ளும் பார்ப்பன அடிமை மூடர்களை கொண்டு தன்னை காத்துக்கொள்வார்கள். அது கொஞ்சம் பர்மிஷன் கொடுப்பாங்க, நீ வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கோ, பெருமைப்பட்டுக்கோ, ஆனாலும் நீ வந்து சூத்திரன் தான். ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் நீ சூத்திரன் தான். இப்போ வன்னியர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதுதான் வரலாறு. சமீபத்தில் குஜராத் வரலாற்று பாடப்புத்தகத்தில் காந்தி அக்டோபர் 2ஆம் தேதி திடீரென அகால மரணம் அடைந்தார் என சொல்லியிருந்தார்கள். அதனை 2 ஆண்டுகள் போராடி சுட்டுக் கொல்லப்பட்டார் என மாற்றினார்கள். இதுதான் பார்ப்பனியம். அப்போ எவ்வளவு அருமையான ஒரு வரலாற்று நிகழ்வை வந்து அப்படியே மறைச்சு காந்தி திடீரென அகால மரணம் அடைந்தார் அப்படின்னு போடுறதுக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் பார்ப்பனியத்துக்கு உண்டு. இதனை அவர்கள் காலந்தோறும் செய்கிறார்கள். காலந்தோறும் அவர்களுக்கு அடிமைகள் கிடைத்து விடுகிறார்கள். என்ன செய்ய, பக்தி என மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் அடிமைத்தனத்தின் பக்தியையும் அதிகார ஜாதி அடுக்குகளையும் விதைத்திருக்கிறார்கள். அவளுக்கு அடிமையாக இருந்து கொண்டே அவள் உருவாக்கிய இன்னொரு சாதியின் மீது அதிகாரத்தை செலுத்தி கொண்டே வாழ்கிறார்கள். தன் ரத்தத்தை தானே நக்கி சுவைக்கும் நாய் போல. ஆனால் இதில் ஒரே ஒரு மாற்றம் ஏற்பட்டது, முஸ்லீம்கள் தான். எங்களுடைய முன்னோர்கள் இந்த ஜாதி பேர் இதெல்லாம் வேண்டாம் வேண்டாப்பா, இவனோட இருந்து ஜாதியை ஒழிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் ஜாதியை ஒழிக்க முடியல. ராஜா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏ ராஜா, எச் ராஜா இல்லை, ஏ ராஜா அவருக்கு சொல்கிறாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இது வரைக்கும், இப்போ ஸ்டாலின் வரைக்கும் வந்தாச்சு, பெரியார்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பிச்சு, ஆனாலும் ஜாதி ஒழியலை அப்படின்னு வருத்தப்படுறாரு. இன்னும் இப்போ 20 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் நீங்கள் இந்து மதத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த வர்ணாசிரம கொடுமையை ஒழிக்க முடியாது. அதனால தான் எங்களுடைய முன்னோர்கள் தூக்கி போட்டுட்டு வந்தாங்க. அவர்கள் செஞ்ச, என்னுடைய முன்னோர்கள் செஞ்சதுலேயே நான் வந்து எங்களுக்கு சொத்து வைக்கணும், சுகம் வைக்கணும் அதெல்லாம் கிடையாது. இந்த ஜாதி இந்த ஜாதி கொடுமையிலேருந்து எங்களுக்கு விடுவிச்சாங்க பாருங்கள். விடுவிச்சு எங்களை வந்து முஸ்லீமாக, ஆனால் அந்த டயத்தில் அவர்கள் எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருப்பாங்கன்னு தெரியும். அந்த கொடுமைகள்லாம் அவர்களை அனுபவிச்சது நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம், இன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்த நேரத்தில் எங்களுடைய முன்னோர்களை நினச்சி பார்க்குறோம். அவர்களுக்காக நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறோம் இறைவன்கிட்ட, இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக.